ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இப்போ தான் நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, நம்மளோட வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும், அப்படி நம்மளோட பணப்பற்றாக்குறை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளோட சமையலறையில் இந்த சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சால் போதும். என்னன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். நம்மளோட வீட்டில் உப்பு வந்து எப்போவுமே நிறைஞ்சிருக்கணும். அதே மாதிரி புளியும் நிறைஞ்சிருக்கணும். இந்த உப்பும் புளியும் வந்து எப்போவுமே குறையக்கூடாது. நம்ம கைவிட்டு சுரண்டி எடுக்கிற அளவுக்கெல்லாம் இருக்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஊறுகாய். ஊறுகாய் குபேரனோட ஒரு அம்சம். இந்த குபேரனோட அம்சம் நிறைஞ்ச இந்த ஊறுகாய் நம்மளோட சமையல் அறையிலையோ எப்போவுமே இருக்கணும். அதே மாதிரி உப்பு, புளி, ஊறுகாய் இது மூணுமே நம்மளோட சமையலறையில் எப்பவுமே இருக்கணும். தீரத்துக்கு முன்னாடியே நம்ம வாங்கி வச்சுக்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற இந்த கேஸ் ஸ்டவ் வந்து எப்பவுமே சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட சமையலறையும் சுத்தமாக இருக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற இந்த எண்ணெய் பாத்திரங்கள் எல்லாமே ரொம்ப சுத்தமான நிலைமையில இருக்கணும். இந்த உப்பு இதெல்லாம் வந்துட்டு நம்ம அடுப்புக்கு வலது பக்கம், நம்மளோட கை நம்ம ஸ்டவ் பயன்படுத்துறதுக்கு வலது பக்கம் வைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்க வேண்டிய ஒரு பொருள் பார்த்திங்கன்னா நெய்யும் வந்து குறைவில்லாமல் இருக்கணும். இது லக்ஷ்மியோட ஒரு அம்சமாக இருக்கிறதுனால நெய் வந்து எப்போவுமே இருக்கணும். அரிசியிலேருந்து இந்த படி வந்து கமிர்த்திலாம் இருக்கக்கூடாது. அரிசி படி வந்து எப்போவுமே நிமிர்ந்து தான் இருக்கணும். குப்புற வைக்கிறது, கவுத்தெல்லாம் வைக்கக்கூடாது. அதில் எப்போவுமே அரிசி வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கிறோம். நம்ம ஓப்பன் பண்ணும்போது இது ஃபில்லாக இருக்க மாதிரி இருக்கணும். அடுத்ததாக நம்ம வீட்டில் ரெண்டு பொருள் எப்போவுமே ஒன்றா இருக்க வேணா முறம் ரெண்டாக தான் நம்ம வாங்கணும். ரெண்டாமே எப்போவுமே ஒன்றாவே இருக்கணும். அடுத்தது நம்மளோட சமையல் அறையில் தனித்தனியாக வைக்கக்கூடாத ஒரு பொருள் பார்த்திங்கன்னா இந்த அம்மிக்கல் தான். இப்போ வந்து நம்ம வந்து குட்டி சைஸில் தான் யூஸ் பண்ணுறோம். சில பேர் வீட்டிலலாம் பெருசு கூட இருக்கும். ஆனால் இதை ரெண்டுத்தையுமே வந்து ஒன்றா தான் வைக்கணுமே தவிர்த்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒன்று மேலே ஒன்று தனி வைக்கணுமே தவிர்த்து தனித்தனியாகவோ கமிர்த்தியெல்லாம் வைக்கக்கூடாது. இந்த டிப்ஸ் எல்லாமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பிகினர்ஸ் யாருன்னா என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டு எல்லார் வீட்லேயுமே இருக்கிற இந்த அஞ்சரை பெட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அஞ்சரை பெட்டி வந்து ரொம்ப விசேஷமானது. இதை வந்து பிளாஸ்டிக்கில் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒன்று ஸ்டீலில் பயன்படுத்துங்க, இல்லைன்னா பித்தளையில் வாங்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்மளோட அம்மாலாம் பார்த்திங்கன்னா காசெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. அதுக்கு பின்னாடி என்ன வந்து ஒரு ஆன்மீக ரீதியான உண்மை என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே பணப்பற்றாக்குறை இருக்காது அப்படின்றது தான் அதோட உண்மையான காரணம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வெந்தயத்தில் வந்து எப்போவுமே ஒரு சில்லறை காசு ₹1 ₹2 அதை மாதிரி போட்டு அது மேலே வந்து வெந்தயம் போடுறது வந்து ரொம்ப நல்லது. இந்த அஞ்சரை பெட்டியில் எல்லா கடுகு, மிளகு, ஜீரகம் எல்லாமே நம்ம வைக்கிறோம். ஆனால் சோம்பு வைக்க வேண்டிய முக்கிய பொருள் வந்து சோம்பு. இந்த சோம்பை வச்சுட்டு இதில் வந்து ஒரு 10 ரூபாவோ இல்லைன்னா ஒரு ₹1 ₹2 சில்லறை காசோ வச்சு அது மேலே சோம்பு வைக்கிறது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும்.
அடுத்ததாக நம்மளோட சமையலறையில் இருக்க வேண்டிய முக்கிய ஒரு பொருள் வந்து தண்ணி. தண்ணி வந்து எப்போவுமே குறையே இல்லாமல் இருக்கணும். இப்போ ஆரோ வாட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த ஆரோ வாட்டர் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டு இருங்க. ஒன்று காலையில் ஃபில் பண்ணுங்கள், இல்லை நைட்டு எப்பயா வந்து தண்ணி மட்டும் ரொம்ப வற்றி போயிட்டு தண்ணியே இல்லாமல் நம்மளோட சமையலறை இருக்கக்கூடாது.
வலது பக்கமும் இல்லை இடது பக்கமும் வந்து தண்ணி நிறைகுடம் எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கணும்.
இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நைட்லையாவது நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுட்டு தூங்குங்க.
Thank you friends.